மீனாவுக்கு பணம் தராமல் ஏமாத்தின சிந்தாமணியை மீனா பழி வாங்கிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். மீனா சீதாவை பார்த்து, சீதா அந்த சிந்தாமணி தான் சீதா என்னை ஏமாற்றியிருக்கா, நான் கண்டுபிடிச்சிட்டேன். எங்கள் மாமா சொன்னார், நம்மளை ஏமாற்றினவங்கள நம்ம ஏமாற்றி தான் ஆகணும், நேர்மையான இருந்தால் நாம் பணத்தை வாங்க முடியாது, நம்ம அவங்கள மாதிரியே ஃப்ராடு பண்ணி தான் பணத்தை வாங்க முடியும். இப்போ என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அந்த மாதிரி செய்கிறியா சீதா அப்படிங்க. செய்யறேன் செய்யறேன் அப்படின்னு சொல்கிறா சீதா. சீதா நான் சிந்தாமணியோட நம்பர் தரேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உன்னோட ஃப்ரெண்டு மேரேஜுக்கு டெக்கரேஷன் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு அவங்கள கேளு, அவங்க சொல்லுவாங்க, அதையெல்லாம் நீ ரெக்கார்ட் பண்ணி வெய்யி அப்படிங்க. அதே மாதிரியே சீதா சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி, ஆண்டி நான் வந்து சீதா பேசுகிறேன். சீதாவா யார் அப்படிங்க. இல்லைங்க நான் இந்த மாதிரி பக்கத்து ஊர் தான் அப்படின்னு சொல்ல. சரி சரி சொல்லுமா அப்படிங்க. என்னோடய ஃப்ரெண்டுக்கு மேரேஜுங்க ஆண்டி, அவங்க மண்டபத்துக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணணும், என்ன தான் வந்து இந்த டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்க்க சொல்லியிருக்காங்க, இந்த ஊர்லேயே நீங்கள் தான் ரொம்ப பெருசாக கிராண்டாக டெக்கரேஷன் பண்ணுவீங்களாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, சரிங்க ஆண்டி எவ்வளோ செலவாகும் அப்படிங்க. அப்படியா நீ வேற புதுசாக வேற இருக்கிற, உனக்கு ரெண்டரை லட்ச ரூபாவில் முடிச்சு கொடுத்துட்றேம்மா அப்படிங்க. நன்றி ஆண்டி, இந்த ஊர்லேயே டெக்கரேஷன்லாம் நீங்கள் தான் பெஸ்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் சீப்பாக பண்ணி தர்றீங்களே. சரிங்க ஆண்டி நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடுறேன், உங்களுக்கு அட்வான்ஸ் எவ்வளோ ஆண்டி கொடுக்கணும் அப்படிங்க. ஓ அவ்வளோ ஸ்பீடாக இருக்கே, அட்வான்ஸ் வேறு தர்றீங்களா, சரி எங்கே வரணும்னு சொல்லு சீதா அப்படிங்க. நீங்கள் ஓங்காளி அம்மன் கோயில் இருக்குது இல்லையா, ஆமாம் அங்கே நீங்கள் வந்துடுங்க, அங்கே நான் இப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படிங்க. சரி சரி நான் வந்துடுறேன் சீதா, உனக்கு கமிஷன் கொடுக்கட்டுமா அப்படிங்க. எனக்கெல்லாம் கமிஷன் வேண்டாம் ஆண்டி அப்படிங்க. இல்லை இல்லை நீ வாங்கிக்க, ஏன்னா நாங்கள் மண்டபத்தில் இருக்கிற மேனேஜருக்கெல்லாம் கமிஷன் கொடுப்போம், அதனால தான் இங்கே இருக்கிற எல்லா மண்டபமும் என்னோடய கண்ட்ரோலில் இருக்குது, உனக்கு நான் கமிஷன் தரேன், வேணான்னு சொல்லாத, சரி நான் வந்துடுறேன் அவங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறா சிந்தாமணி. சரிங்க ஆண்டி ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறான். மீனாக்கா நீ சொன்ன மாதிரியே சிந்தாமணிகிட்ட பேசிட்டேன், எதுக்கு இந்த மாதிரி நீ சொல்ல சொன்ன, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்க. மீனா அமைதியாரு, இன்னொருத்தருங்களுக்கு நான் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு மீனா சுருதிக்கு ஃபோன் பண்ணி, சுருதி சுருதி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு உடனே, என்னங்க மீனா ஹெல்ப்பா, என் உயிரையே உங்களுக்கு கொடுப்பேன், என்ன போய் ஹெல்ப்பு வாங்க அப்படிங்க. நீங்கள் வந்து சிந்தாமணி மாதிரியே எனக்கு பணம் தராமல் ஏமாத்தினா இல்லையா அந்த மேனேஜர், அவங்ககிட்ட பேசுங்க, இதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம மண்டபத்தோட ஓனர்கிட்ட கொண்டே கொடுத்துடலாம், மேனேஜரை அப்போ தான் வேலையை விட்டு தூக்குவாங்க, மேனேஜர்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி ஓனர் நம்மகிட்ட கொடுப்பாங்க, இந்த பிளான்லாம் நீ சிந்தாமணி மாதிரி மேனேஜர்கிட்ட பேசினாதான் நடக்கும் அப்படிங்க. சரி நான் அப்படி பேசணுன்னா சிந்தாமணி மாதிரி குரல் எனக்கு வேணுமே அப்படிங்க. இல்லை இல்லை நான் சீதா அவங்கக்கிட்ட பேசுன ரெக்கார்டு இருக்குது, அதை கேளுங்க அப்படிங்க. சுருதி சிந்தாமணியோட வாய்ஸ் எல்லாம் கேட்டுட்டு சிந்தாமணி மாதிரியே பேசுகிறாங்க. மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி, மேனேஜர் நீங்கள் எங்கே இருக்கீங்க, இன்னொரு ஆர்டர் ஒன்று வரப்போகுது அப்படிங்க. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், மீனா மாதிரி ஏமாற்றணுமா இல்லை எப்படிங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, இது என்னோடய சொந்தக்காரங்களோட ஆர்டரு, அதனால நீ இவங்களையெல்லாம் ஏமாற்ற வேணாம் அப்படிங்க. மீனாவை எப்படி ஏமாத்துன அப்படிங்கிற விஷயத்த சுருதிக்கிட்ட எல்லாமே சொல்லிடுறான் அந்த மேனேஜர். அதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சுருதி மீனா கிட்ட கொடுக்க, மீனா சுருதி ரொம்ப நன்றி சுருதி அப்படிங்க. இதில் என்னங்க இருக்குது மீனா, அடுத்த பிளான் என்ன, அதை பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்ல, சரி இப்போது மேனேஜரும் சிந்தாமணியும் கோயிலுக்கு வந்துடுவாங்க, நான் போய் மண்டபத்தோட ஓனரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு மண்டபத்தோட ஓனரு சீதா மீனா இவங்கெல்லாம் ஒளிஞ்சிருந்து பார்ப்பாங்க. அப்போ மேனேஜரும் அந்த கோயிலுக்கு வருவான், சிந்தாமணியும் கோயிலுக்கு வருவான். சிந்தாமணியை பார்த்த உடனே மேனேஜர், சிந்தாமணி அம்மா இங்கே வாங்க, இதான் நான் மீனாவை ஏமாத்தின பணம் ரெண்டரை லட்ச ரூபா, இந்தாங்க புடிங்க அப்படிங்க. அங்கே இருந்து ஓனர் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஓ மீனா உன்னை ஏமாத்தின பணம் தான் இதுவா அப்படின்னு மீனாட்ட சொல்லிட்டு மீனாவை கூட்டிகிட்டு நேராக அந்த மேனேஜர்கிட்ட போய் நிற்கிறாரு ஓனர். மேனேஜருக்கும் சிந்தாமணிக்கும் ஓனரை பார்த்த உடனே கைகாலெல்லாம் நடுங்குது. இதே என்னடா பணம் கையில் வச்சிருக்கிற அப்படின்னு உடனே இது வந்துங்க இது வந்துங்கன்ட்டு மேனேஜர் முழிக்கிறான். டே நான் எல்லாமே கேட்டுட்டேன், அங்கே ஒளிஞ்சிருந்து பார்த்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், ஒழுங்கா உண்மையை சொல்கிறா அப்படிங்க. இது வந்து தாங்க நம்ம மீனா கிட்ட ஏமாத்தினோம் இல்லையா அந்த ரெண்டரை லட்ச ரூபா பணங்க அப்படிங்க. கொண்டாடா அப்படின்னு வாங்கி மீனா கிட்ட கொடுத்துட்டு மண்டபத்து ஓனர் மேனேஜரை ஓங்கி ஒரு அப்போ அப்புறாரு. அப்படியே சிந்தாமணி பார்த்து, இந்த அடி உங்களுக்கு விழ வேண்டியது, நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, அறிவில்லை, ஒரு பிஸ்னஸ்லாம் போட்டி இருக்கத்தான் செய்யும், அதுக்காக அவங்களையே ஏமாற்றி அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இனிமேல் உங்களுக்கு ஆர்டரே கிடையாது, இங்கே மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எங்கேயுமே அவங்களுக்கு ஆர்டர் கிடையாது, நான் தான் இந்த மண்டபத்துக்கெல்லாம் அசோசியேஷன் லீடர், நான் தான், நான் சொன்னேன்னா சிந்தாமணி உங்களுக்கு ஆர்டரே கிடைக்காது, பார்த்துக்குங்க. ஒரு நல்ல பொண்ணை ஏமாற்றி அதை சூசைட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் டார்ச்சர் பண்ணியிருக்கிறீங்க, ஒழுங்காக அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா உங்களை இந்த வேலையை செய்ய விடாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு மண்டபத்தோட ஓனர். மண்டபத்தோட மேனேஜரு ஓடி போய் ஓனர் காலில் விழுந்து, ஐயா ஐயா நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேங்கய்யா, இந்த சிந்தாமணி பேச்சை கேட்டுட்டு நான் பண்ணக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல ஓனர் இருந்துக்கிட்டு, எந்தர்றா நம்பிக்கை துரோகி, உன்னையெல்லாம் வேலைக்கே வச்சிருக்க கூடாதுடா, ஒழுங்காக ஓடி போயிரு, என் கண்ணு முன்னாடி நின்னா உன்னை அடிச்சே கொன்றுவன்டா அப்படிங்க. மேனேஜர் அப்படியே ஓடிடுறான். சிந்தாமணி இருந்துக்கிட்டு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மீனா கிட்ட கேட்க, மீனா சரி நான் மன்னிச்சு விட்டுறேன் அங்கிள், இந்த ஒரு தடவை அவங்கள விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறான் மீனா. அந்த மண்டபத்து ஓனர் சிந்தாமணியை பார்த்து, சிந்தாமணி மீனா சொல்கிறதுனால உன்னை விடுற, இல்லைன்னா இந்த பிஸ்னஸே பண்ணாத அளவுக்கு உன்னை பண்ணிடுவேன், ஒழுங்காக இருந்துக்கோ ஜாக்கிரதை அப்படின்னு சிந்தாமணியை மிரட்டி விட்டுறாரு. மீனா சிந்தாமணி பேசின ரெக்கார்டை ஓனர்கிட்ட காமிச்சு ஓனரை வச்சு சிந்தாமணியை பழிக்கு பழி வாங்கிடுறான்.